மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லு மணி பல்லழகு பல்லழகு. இங்க இப்ப எவா மூக்கு குத்தியா காது பூரா ஓட்டையை போட்டு வச்சுக்கிட்டு கம்மலை தொங்க போடுதாளுவோ. மூக்கு எவா குத்துறா? மூக்கு குத்துனா தானே நல்ல தமிழ் பொண்ணு மாதிரி அழகா இருக்கும். அது சரி, அல்வலை சொல்லியும் ஒரு குத்தம் இல்லை. நான் போன வாரம் இந்த ரெண்டாவது காது, அம்மா எடக்காதுன்னு சொல்லுவாவுல, அது குத்துனே பார்த்துடுங்க. இன்னும் வலிங்கியோ சும்மா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு உச்சி மண்டை வரைக்கும் நரம்பெல்லாம் பிடிச்சி வலிக்குது. இந்த வயசான காலத்தில் நமக்கு இது தேவையான மாதிரி ஆகிப்போச்சு. ஆமாம், ரெண்டு நாளாக ஒரே தலைவலி.
என்ன என்ன யாருக்கு தலைவலி?
வாட்டி வளர்ந்தவளே தலைவலியா யாருக்கு?
நீங்கள் தானே நாங்கள் வரச்சல தலைவலி ரெண்டு நாளான்ட்டு சொல்லிட்டு இருந்தியே, அதான் யாருக்குன்னு கேட்கேன்.
அது வேற கதை. ஆமாம், வந்து உட்காருடி.
என்ன ஆச்சி, எப்பயும் அந்த மரத்துக்கடியில் தானே இருப்பியோ, என்ன இங்கே வந்துட்டியே?
ஏட்டி அந்த மரம் ஒரே இந்த மழை வந்துச்சுல ஒரே மஸ்குட்டி போடு. ஆமாம், அதில் உட்காந்து ஒரே பட்டக்ஸ்லாம் ஊரில் எடுக்குது டீ.
ஐயாச்சி.
ஏ- ஏட்டி என்னத்தச்சி? ஆமாம், உட்காந்து பார்த்தா தானே தெரியும். ஒரு மணி நேரமாக காற்று கிடக்கம் டீ. நல்ல ஊரில் பிச்சு எடுத்துட்டு. ஆமா, இதில் வேற மண்டையில் பொத்து பொத்துன்னு உழுதி. எவன் வீட்டுக்கு போவ பார்வை பார்க்கக்கு? முன்னாடியெல்லாம் ஒரு புழு கடி பூச்சி கடின்னா ஊருக்கு ஊர் பார்வை பார்க்கக்கு இந்த வயசான ஆளுக்குள்ள வேப்பலை வேப்பலையை தூக்கிட்டு அலைவாவோ. இப்போ யார் இருக்கா? இப்போ ஆவுன்னா கவர்மெண்ட்டில் போய் ஒரு ஊசி குத்திட்டு வந்துருக்காவோ. நமக்கு ஊசினா பையன்ப்பா. அதான் அந்த மரத்துக்கடியிலேருந்து இந்த மரத்துக்கு தாவிட்டேன்.
அப்படியே குரங்கு தாவன மாதிரியே சொல்கிறீங்களே.
ஏ குரங்கு தானே, குரங்குல இருந்தானே மனுஷன்தான்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இழிச்சவளை ஏட்டி ரொம்ப நாளாக வீடியோ போடலை, அந்த உன் கதையும் அந்த ஆளை மறந்து போச்சு. வீடு கட்டிட்டு இருந்தாலாட்டி கட்டி முடிச்சாச்சா? பால் காய்ப்புலாம் என்னைக்கு?
ஆச்சி ஆமாம், மேலே மொட்டை மாடியில் மட்டும் கொஞ்சம் வேலை இருக்கு பார்த்துடுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பால் காய்ப்பு தான்.
அப்படி போடு. சீக்கிரம் ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக வைங்கட்டி.
ஏன் ஆச்சி சோறு திங்க போகணுமோ?
ஏ இலை கொடுத்தவா இல்லை சோறு இல்லாமையே நாளைதேன். அப்படி இல்லாட்டி இன்னும் ரெண்டு மாசமாக நம்ம வீடியோ போடாமல் விட்டுட்டோம்ல. அப்போ நம்ம வந்து சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து நல்லா இன்ட்ரெஸ்டான கதைகள் கொடுக்கணும் இல்லாட்டி அதுக்கு சொல்லுதேன்.
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான்.
இழிச்சவா வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல பால் காய்ப்பு வைப்பா. அதுக்கப்புறம் இந்த ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கல்யாணம் வைக்கலான் இருக்கேன்.
இன்னும் வேறு இப்போ தானே அறுபதாம் கல்யாணம் பண்ணியிருந்து, அதுக்குள்ள என்ன அவசரம்?
ஏட்டி இது அறுபதாம் கல்யாணம் இல்லை, ஆமாம் இருபத்தஞ்சாவது வயசு கல்யாணம்.
இருபத்தஞ்சு வயசா? அது யாருக்கு?
ஆச்சி உங்கள் பையனுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிட்டலாம்.
ஏட்டி ஏன் அவனுக்கு இல்லாட்டி அவன் தான் சொல்லாம கொள்ளாம கல்யாணத்தை முடிச்சுட்டு பாரிலேயே செட்டில் ஆயிட்டானே, அவனை பற்றி பேசாத எடுபட்டவைய. நான் வந்து சொல்றது வந்து என் தம்பி மொவன் பாபு. ஆமாம், அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஆ, யார் கேட்டு முடிவெடுத்திய?
ஏட்டி அவனுக்கு ஒரு அத்தை, அம்மா அவனுக்கு ஒரு அம்மாங்கிற ஸ்தானத்துல இருந்து நான் முடிவெடுத்தேன். உனக்கு இங்கட்டி எரியுது.
பொண்ணு யாரு?
ஏட்டி என் மாமன் இருக்க அழகுக்கு இந்த சீமையில இருந்து பொண்ணு கூட்டு வர வேண்டி பொண்ணு. அதை எதுக்கு டீ ஓட்ட சொல்லணும்? நல்லா அவன் உயரத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல கிளியும் மூக்குமா இருக்கிற பிள்ளையா பார்த்து பிடிச்சிட்டு வருவான் டி. ஆடி மாசம் முடியறதுக்குள்ள அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அடுத்த ஆடி பிறக்கிறதுக்குள்ள ஒரு குட்டியை போட வைக்கிறேன் டி, குட்டியை போட வைக்கிறேன்.
ஆ, குட்டியை போடுறதுக்கு நாடா மாடா?
ரெண்டும் இல்லை டி, எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுப்பான். எத்தனை நாள் தான் நெட்டமா நெட்டமானு உன் முன்னாடியே சுத்துவான். நீயும் கல்யாணம் பண்ற ஐடியால இல்லை, அவனுக்கும் வயசாகுது, மண்டையில இருக்கிற முடியெல்லாம் நரைச்சு போறதுக்குள்ள ஒரு பிள்ளைய பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்போம்.
ஐயா ஆச்சி, அப்படிலாம் பண்ணாதியோ. அவிய ரெண்டு பேரும் தான் பழகிட்டு இருக்காவுல்ல.
ஏட்டி பழகட்டும் டி, கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு பழகட்டும்.
ஆச்சி, இது என்ன கூறுகட்டத்தனமா இருக்கு? வேற ஒரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சிட்டு இவகிட்ட எப்படி பழக முடியும்?
ஏட்டி கிறுக்கு பயப்பில்ல, நான் பொண்ணு பார்த்துருக்கேன்னு சொன்னது இவளதான்.
ஏட்டி இப்போ குழு குழுன்னு இருக்குமே.
ஏட்டி ஆமா, மரியாதையா இந்த ஆடி முடியறதுக்குள்ள என் மவனை கல்யாணம் பண்ணிக்க, இல்லைன்னா கேட்டுக்க. ஆமா, உன்னைய மாதிரி நல்ல கிளியும் மூக்குமா இருக்கிற பிள்ளைய பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவான் டி. அடுத்த ஆடிக்குள்ள குட்டி போட்டுருவான் பாத்துக்க.
ஏட்டி நெட்டவள்ளி பிபி டும் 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 தான். சாரே சாரே சாம்பாரு சாரண வீட்டு கல்யாணம் டன் டனக்குன் டன் டனக்குன் டன்.
ஏக்கா வாங்குக்கா.
ஐயோடா நான் பாரு வைக்கத்த.
ஏ யாரு யாரு வைக்க விட்டது?
ஏட்டி மல்லிக்குட்டி இவ்வளவு நேரம் ஆயிட்டாக்கோ.
ஏட்டி மல்லி, ஏட்டி உடம்புக்குலாம் பரவாயில்ல, ஏதோ செய்யுதுன்னா சொல்லிருட்டி. ஐயா ஆச்சி, எனக்கு உடம்புக்குலாம் நல்லா ஆயிட்டு வந்துடுங்க, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏட்டி வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டோ?
ஆமாக்கா, எப்படி மணி ஒரு பதினொன்று பன்னெண்டரை இருக்கும்னாக்கா.
ஆமாட்டி.
இன்னும் மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரத்தில் அடிச்சு பரண்டு ஓடணும் மதிய சாப்பாடு ஆக்கக்கு.
ஏன் டீ காலையில சேர்த்து ஆக்கி வச்சுட்டு வர வேண்டியதானே?
ஐயா எக்க உங்களுக்கு விஷயமே தெரியாதோ? எங்க அக்கா மொபங்க வந்து இருக்கல்ல, அதான் மீனா.
மீனாவா? ஏட்டி சின்ன பிள்ளையில பார்த்ததில்ல.
ஆமாக்கா, அவளுக்கு போன வருஷம் தானக்கா கல்யாணம் முடிஞ்சது. நான் கூட சொன்னேன்லக்கா, ஊருக்கு போனேன்லக்கா, நீ ஆவலையோ?
ஆ ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு டீ. வந்திருக்காளக்கா. எட்டி எதுவும் விசேஷம் இருக்கா?
ஆமாக்கா, நாலு மாசமா முழுகாம இருக்கா பார்த்துடுங்க. எங்க வீட்டுல தான் வந்திருக்கா.
ஏங்க அவிய வீட்டில் குளிக்க தண்ணி இல்லையாக்கா?
ஏட்டி கிறுக்கி அப்படின்னா மாசமா இருக்கான்னு அர்த்தம் டி. ஏட்டி அந்த பிள்ளைக்கு வாய்க்கு ருசியா ஏதாவது செஞ்சு கொடுத்தியா? ஆமாச்சி, என்னது செஞ்சு கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாங்க பார்த்துடுங்க. ஒரே வாந்தி வருது வாந்தி வருதுன்ட்டு ஓடி ஓடி வாந்தி தான் எடுத்துட்டு கிடக்கா. அந்த அளவு காலையில ஒரு ரெண்டு தோசை சுட்டு தரேன் தின்னுக்கு வேண்டான்ட்டா, இட்லியாவது சுட்டு தரேன்னுக்கு அதுவும் வேண்டான்ட்டா, ஏட்டி கஞ்சிக்குள்ள போட்டாது குடிநேக்கு அதுவும் வேண்டான்ட்டா. என்னதான் கொடுக்க சொல்லுங்க, என்னது கேட்டாலும் எனக்கு வேண்டாம் வேண்டாம்னா அப்ப இந்த வாய் வயிறுமா இருக்க பிள்ளையே பட்டினியா போட முடியும் சொல்லுங்க. அதானே, வாந்தி வந்தாலும் பரவாயில்லன்ட்டு என்னத்தையாவது உள்ள அள்ளி தள்ள வேண்டியதானே. அந்த காலத்துலலாம் எத்தனை பிள்ளை வைத்தாலும் வாந்தியே இருக்காதுமா. ஒரு மயக்கம் இருக்காது, தலைச்சித்து இருக்காது, நல்லா கிடா மாதிரி அலைவாழுவோம். இப்போ உள்ள பிள்ளைகள் பொசுக்கு பொசுக்குன்னு மயங்கி மயங்கி விழுதுவோம்.
ஐயா புளிச்சக்குட்டி என் வயிற்றுல இருக்கிறதுல என்ன வாந்திங்க? அது உருவான நாள்ல இருந்து அது ராத்திரி வலி வருதுன்னா காலையில் வரைக்கும் ஒரே வாந்தி தான். உலக்கு உலக்குன்னு ஒரே வாந்திப்பாங்க.
ஆமாக்கா, நானே என் மூத்த மவளுக்கு என்ன வாந்தி எடுத்தீங்க, ரெண்டாவது பிள்ளைக்கு வாந்தியே இல்லை போங்க. பிள்ளை வயிற்றுல இருக்கான்னு கூட தெரியல, அந்த மாதிரி நல்லா பெரிய அலைஞ்சேன். ஆனா எங்க அக்கா மோவா அதாக்கா மீனா வாந்தி எடுக்க சடையை பார்த்தா அவளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்க முடியே.
ஏ ஆட்டி, இந்த இது பொட்டப்பிள்ள தான் டீ நல்லது. பொட்டப்பிள்ள தான் நாளைக்கு சோறு கொடுக்கும். ஆமா, ஆம்பளை பையனா அவன் பாட்டுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு ஊர் பேர் தெரியாத இடத்துல போய் இருந்துக்கிடுவான். பொட்டப்பிள்ளை என்ன பிறக்கட்டு.
ஐயா ஆச்சி, எந்த பிள்ளை பிறந்தா என்ன, தாயும் பிள்ளையும் சுகமா இருக்கட்டு.
அதான்க்கா, அவளுக்கு அது வேணுமா இது வேணுமா நீ என்னத்தையாவது செஞ்சு அவளை சாப்பிட வச்சுட்டு மாத்திரையை போட்டு வர்றதுக்குள்ளே எப்ப இவ்வளவு நேரம் ஆயிட்டுன்னா பார்த்துக்கலாம். என்ன இருந்தாலும் மதியம் அடிச்சு வரண்டு ஓடணுமா? சோத்தை பங்கி ஏதாவது ஒரு பருப்பு குழம்பு கூட்ட வச்சு கொடுக்கணும் பார்த்துடுங்க.
ஏட்டி என்னைக்கு அது ஃப்ரீயாக இருக்கனாலும் சொல்லிட்டு எல்லாரும் பார்க்க வரோம். சின்ன பிள்ளையில பார்த்தது.
ஆ சரிக்கா, என்னைக்கு வேணாலும் வாங்க, அதாவது வீட்டில் தான் இருப்ப பார்த்துடுங்க.
ஆமாம் எக்க, அவிய வீட்டுக்கு போகாமல் எதுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காவோ?
ஏட்டி, நானும் உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போயிருந்தோம்ல, அப்ப இவ அங்கே வந்திருந்தா. அந்தாலே சித்தி சித்தி என்னையும் உங்க வீட்டுக்கே கூட்டு போங்கன்னா. சரி அந்தால வா, மாசமா இருக்கப்பல ஆசைப்படுதல, அந்தால சரின்ட்டு கூட்டு வந்தேன். அங்கே எங்க அக்கா வீட்டுக்கு போனாலும் ஒத்தையில தானே டீ கிடக்கணும். அந்த பையன் விளையாடக்கு போயிடுவான், இவ ஒத்தையில தான் டிவியை பார்த்துட்டு கிடக்கணும். இங்கே ரெண்டு பொட்டை பிள்ளைகள் கிடக்கல, மூணு பேரும் அக்காலும் தங்கச்சியும் ஏதாவது பேசி கும்மாளம் போட்டு கிடப்பாளுவோ, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
ஓ சரி சரி.
இனி இருந்தாலும் வளகாப்பு போடுற வரைக்கும் ஒரு ஏழு மாசம் வரைக்கும் இங்கே வச்சுட்டு வளகாப்பை நம்ம வீட்டில் வச்சு நடத்திட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டியதான். ஆமா ஆமா, அப்படியே செய்தி நல்லா அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நல்லா ஒரு ஏழு மாசம் வச்சு பார்த்து விடு. ஆ அப்புறம் ஆச்சி, அந்த நிறைய மருந்து வகைகள்லாம் கொடுப்பாவளாச்சி இந்த மாதிரி நேரத்தில். அதான் எனக்கு ஒன்றும் தெரியல பார்த்துடுங்க, மறந்துட்டு வந்து எங்கள் அம்மா எனக்கு தந்திருக்காவ, அதனால தானே ரெண்டு பிள்ளையும் நல்லா சாதா பெற்று எடுத்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏ ஆட்டி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலையை செய்ய சொல்லு. அப்புறம் அந்த முருங்கை இலை இருக்குலாட்டி, அதை நல்லா உருவி போட்டு ஒரு நாலு மூணு ப சின்ன சின்ன வெங்காயம் இருக்குல்ல, சின்ன வெங்காயம் ரெண்டு மூணு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சீரகம், நல்ல மிளகு, ரெண்டு பூண்டு, இதை அவ்வளோத்தையும் போட்டு நல்லா அவிச்சி நைட்டு தூங்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வர மாதிரி சூப்பு எடுத்து குடிட்டி. சூப்பு நல்ல உடம்புல ரத்தம் ஏறும் டி, புது ரத்தமாக இருக்கும். ஆமாம், ரத்தம் இருந்தாலே போதுமே, பிள்ளை ஆரோக்கியமாக வளருமே. ஆ சரிங்காச்சி. பிறகு இந்த சாதா பறக்கைக்கு இந்த முருங்கை பூ இருக்குலாட்டி, அதில் என்னதோ ஒரு மருந்து செய்வாவோ, ஓ அவ்வளோவா பிடிபடலை பார்த்துக்க. வீட்டுக்கு போயிட்டு தாத்தா கிட்ட கேட்டு சொல்லுதம்னே. ஆ சரிங்காச்சி. சும்மாயே படுத்து கிடந்துட்டு உடம்பு நோவுது அது நோவுதுன்னு படுத்து கிடந்துட்டு நேரத்தை கழிக்காம இந்த வீட்டை பெருக்குது, பாத்திரத்தை கழுவுறது, சின்ன சின்ன வேலையை செய்ய சொல்லிட்டி. அப்புறம் இந்த கோரம்பாயில படுக்க சொல்லு, முதுகெலும்புலாம் நல்லா விரியும், விரிஞ்சாதான் நார்மல் டெலிவரி ஆகும். இப்போ எதுக்கு எடுத்தாலும் கவர்மெண்ட்டில் வயிற்று தானே கிழிச்சு போடுதாளுவோ. ஆமாச்சி, அதை நினைச்சாதான் பயமா இருக்கு பார்த்துடுங்க. ஆமா ஆமா, இவ வேற சின்ன வயசு தானடி, சாதா பிறந்துடும், கவலைப்பட.